ஞாயிற்றுக்கிழமை காலையில் சர்ச்சுக்கு தான் அவசர அவசரமாக கிளம்பிகிட்ருப்போம். இன்றைக்கி பாப்பா ரெடியாகி உட்காந்துருக்கிறது வந்து ஹாஸ்பிட்டலுக்கு. மணி 7:20 ஆயிடுச்சு. நைட்டெல்லாம் வந்து சளிங்கிறதுனால ரொம்ப தூங்க முடியாமல் கஷ்டப்பட்டு இருந்தாங்க. லைட்டாக காய்ச்சல் இருக்குது. அதனால தான் நேற்று காலையில் வந்து வாட்டர் ஃபால்ஸ் கூட்டிகிட்டு போகிறதே கேன்சல் பண்ணிவிட்டு ஹாஸ்பிட்டல் போகலான்னு ரெடியாக இருந்தோம். ஆனால் டாக்டர் நேற்று லீவு, இன்றைக்கி காலையில் இருக்கிறேன்னு சொன்னாங்க. நேரமாகவே எழுந்திரிச்சு டீ வச்சு குடிச்சிட்டு நானும் கிளம்பிட்டேன். வெளியே வந்தால் நல்லா குளிர். 7:30 மணி ஆயிடுச்சு. ஆனாலுமே தணுப்பு நல்ல தணுப்பாக இருந்தது. நானும் சொட்டர் எடுத்து போட்டுட்டு, எனக்கு வீட்டிலேருந்து கொழிஞ்சாமரம் வரணும்னா எப்படியும் 20 கிலோமீட்டருக்கு பக்கம் வரும். 20 கிலோமீட்டருக்கு மேலே தான் இருக்கும். பக்கத்துலலாம் ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஆனால் அங்கே போனால் பாப்பாவுக்கு செட் ஆகிறதில்ல. இந்த டாக்டர்கிட்ட வந்தால் தான் செட் ஆகுது. வந்து வெயிட்டெல்லாம் பார்த்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். 2 பேர் இருந்தாங்க. அவங்கள பார்த்து முடித்தோடனே நம்மளும் பார்த்துட்டு வீடு வரும்போது மணி 12 மணி ஆயிடுச்சு. நல்லா தலை வலியாக இருந்தது. ஒரு டீ வச்சு குடிச்சிட்டு பாப்பாவுக்கு மருந்தெல்லாம் சாப்பிட்டு படுமா அப்படின்னு சொல்லிட்டு டானிக் எடுத்து ஊற்றி கொடுத்தேன். குடிச்சிட்டு போய் படுத்துட்டாங்க. இனி சாப்பாடு வச்சுட்டு அத்தைக்கும் பாப்பாவுக்கும் சாப்பாடு வச்சு கொடுக்கணும். எனக்கு வந்து மத்தியானம் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, வீடு ஓப்பனிங் ஃபங்க்ஷனு, அதுக்கு போயிட்டு வரணும். அத்தை வந்து மத்தி மீன் வாங்கி கழுவிட்டு இருந்தாங்க. இனி மத்தி மீன் பொரித்து சாப்பாடு வச்சு கொடுக்கணும். இன்னத்த நாள் இப்படி போயிடுச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friends.